அம்மா வணக்கம்.
ஓகே.
உங்களை பார்த்து நாங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஆசையாக அந்த குரலை கேட்டிருக்கோம், வியந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மயக்கத்திலேயே தான் இருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு தாலாட்டே உங்கள் குரல் தான் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை.
இல்லை இல்லை, நான் தான் கொடுத்து வைக்கணும். கூப்பிட்டு என்னை உங்களோட ஒத்தியாக நினச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்யூம்மா, thank you.
ஆனால் ரொம்ப வயசாகி போச்சு, இப்போ கொடுக்குறாங்க. ஓகே, இருக்கட்டும். வணக்கம் தமிழ் மக்கள், வணக்கம். இந்த தமிழகத்துக்கே ஒரு வணக்கம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே, அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 10 லட்சம் கொடுத்துட்டார். இப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், 9 lakhs ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிட்டுச்சு. பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா? ஆ ஆ ஆ பெண்கள் பற்றி பேச சொல்கிறாங்க. என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு. ஏன்னா நான் ஒரு சாதிச்சிட்டேன். அப்படியே எம்எஸ்எம்மாவை சாதிச்சிட்டாங்க, டிகே பட்டம்மாள் சாதிச்சிட்டாங்க, எம்எல்வி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர், எல்லாம் பெண்கள். பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பெண்களுக்கு பின்னால் ஆம்பளைங்க இருப்பாங்க. அவரை இருந்தால் தான் இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பலம் வந்துடும்.
ரெண்டு பேர் தான் சொல்கிறாங்க. இங்கே ரெண்டு பேர் தான்
அதெல்லாம் நாம் பார்த்துக்கலாமே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் பெண்கள் எல்லாமே சாதிக்கும். சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்தில் போகிற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான். அதை சொல்ல விரும்புகிறேன் நான். தவறாக இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள்.
மா.
ஏன்னா எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட், நெஹ்ரா, இந்திரா காந்தி, எத்தனை பேர் பாருங்கள், எல்லாமே பெண்கள். அவங்க என்னென்ன சட்டங்கள் வச்சுருந்தாங்க. அது கூட நம்ம இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கம், நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு. என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பாட்டு இல்லை இல்லையா, அதனால பேசலாம். பாடுறது இல்லை,
பாட்டு இல்லையா எங்களுக்கு?
பாடுறது இல்லை.
ரெண்டு வரி எங்களுக்காக பாட மாட்டீங்களா? ஆசையா கேக்குறாங்களே.
நிறைய பாட்டு பாடிட்டேன்.
ரெண்டு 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 வரி அதோட நாங்க விட்டுடுவோம்.
ரெண்டு வரியா? ரெண்டு வரிக்கு பாட்டே இல்லையே. உண்டு உண்டு உண்டு. வாங்கோ வாங்கோ, வணக்கம், that's all.
Thank you அம்மா, thank you.
ரெண்டே வார்த்தை. வர்றவங்களுக்கு வாங்கோன்னு சொல்கிறோம், வணக்கம் இன்னொன்று, உட்காருங்கோ இன்னொன்று, மூணு மும்மூர்த்திகள்,
நன்றி அம்மா.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி மாதிரி. ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க, வந்துட்டேன். தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க. அது நான் தான் காரணம். உதாரணம் என்னதான் சொல்லணும், இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க, பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க, ப்ரைஸஸ் கொடுத்தாங்க. அப்போ தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியாக பண்ணிட்டாங்க. ஒன்றில் எவ்வளோ பாருங்க, தமிழ் பேசுகிற அதான் முக்கியமாக. செட்டியார் அவர்கள் இவ்வளோ தமிழ் பிச்சை கொடுத்தாரு. தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள், அது மறக்கவே முடியாது. அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆல் அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே கண் தொடச்சிக்கிறதுக்கு அவார்ட்ஸ் இருக்கட்டும், வந்தால் நல்லது தான். அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க. எதில் இருந்தாலும் பெண்கள், பெண் இல்லைன்னா ஆண், ஆண் இல்லைன்னா பெண், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வரணும். அப்போ தான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும். இஷ்டத்துக்கு பேசுகிறேன்னா செக் செக். ஆ என்னம்மா கிள்ற, காது அடிக்கடி கிள்றது இங்கே.
நன்றிம்மா.
பாட்டு பாட்டு சொல்லு. என் பாட்டு காலையில் இருந்தால் என் பாட்டோட தான் வரும். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல எங்க இருந்தப்பா அந்த சத்தம் இல்லை, இங்கிருந்து வருது எனக்கு. உங்களுக்கு எங்க இருந்து வருது?
நன்றி அம்மா, நன்றி,
பார்த்தீங்களா?
ரொம்ப நன்றி சுசீலாம்மா.
போகிறோம் போகிறோன்னு சொல்கிறாங்க. நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக்கு பிடிக்கிட்டா. நான் என்ன தமிழில் எவ்வளோ உஸ்தி பார்த்தீங்களா? கருணாநிதி அவர்களே, அவங்க இருக்கிறது எப்போ ரொம்ப நேராக அவர்கிட்ட போய் பேசுறது நான் ஒன்று. அந்த மாதிரி அவர் 10 லட்சம் ப்ரெசன்டேஷனு ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க. உங்களை எல்லோரும் தமிழகத்தில் நான் ஒரு சுசீலா தமிழ், ஓகே, மன்னிச்சுக்கோங்க. பாருங்க, உங்க கை எடுத்துடுறாங்க. எல்லாரும் வாழ்க வளர்க, நிம்மதியாக இருக்கட்டும். நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் லேடிஸ்க்கு. வணக்கம்.
தேங்க்யூம்மா, thank you, நன்றி. ஸோ ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்கள் இந்த மேடையில் இருக்கிற அனைத்து சாதனை பெண்களுக்கும்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி, நன்றி. உங்களுக்காக தான் இது பெருசாக கைத்தட்டலாம். ஏன்னா இங்கே சாதனை படைத்த நிறைய மதிப்புக்குரிய பெண்களுக்கு நம்ம இன்னைக்கு விருதுகள் கொடுக்க இருக்கோம். அவங்க வாங்குற அந்த விருதுகளை பார்த்து அதை ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கிட்டு இன்னும் நிறைய சாதனைகள் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை பார்க்குற ஒவ்வொரு பெண்ணும் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த நிகழ்ச்சி. நன்றி. ஸோ முதலாவதாக சூரிய மகள் விருதுகள் இப்போ இனிதே ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ இங்கே வந்திருக்கிற விருது வாங்க போகும் சூரிய மகள்களுக்கு சூரிய தாய் அவர்கள் பொற்கரங்களால் அந்த விருதினை வழங்குவார்கள். நன்றி. நம்முடைய முதல் விருதை பெறுபவர் சிறுகதை எழுத்தில் நுட்பமும் நாவல்களில் வாழ்வின் யதார்த்தங்களை படைத்து வரும் எழுத்தாளர், கட்டுரைகள், வாழ்க்கை சரிதங்கள், பயண குறிப்புகள் என்று எழுத்தின் பன்முக ஆளுமை கொண்ட எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களுக்கு சூரிய மகள் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
இது ஒரு மிகவும் அழகான புகைப்படமா இருக்கும்னு நினைக்கிறேன். The most powerful woman on stage. நன்றி. நம்முடைய அடுத்த விருது இன்னும் ஒரு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒருத்தங்களுக்கு தான் போக போகுது. பல இயக்குநர்களின் முதல் படங்களில் நடித்தவர், கலைஞரின் பூம்புகார் திரைப்படத்தில் கண்ணகியாகவே வாழ்ந்து காட்டிய குணச்சித்திர நடிகராக திரைத்துறையில் சரித்திரம் படைத்த திருமிகு CR Vijayakumari அவர்களுக்கு சூரிய மகள் விருதுகள். இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், வந்துட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த விருது தமிழ்நாட்டின் தகவல் ஆணையத்தின் முதன்மை ஆணையராக பணியாற்றியவர், தமிழறிஞர், சிறந்த சொற்பொழிவாளர், இலக்கிய பணிக்கும் ஆன்மீக பணிக்கும் தமிழர் பெருமையை உலகளவில் ஏந்தி சென்ற பேராசிரியர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி, நன்றி. அடுத்ததாக மூன்றாவது இடத்திலும் இந்திய அளவில் இரண்டாவது இடத்திலும் 82 நாடுகளில் பயன்படுத்தப்படும் டிராக்டர் உற்பத்தியாளராக இவர் நம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பெருமை பத்மஸ்ரீ விருது பெற்ற திருமிகு மல்லிகா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றத்தின் செயலாளராகவும் மருத்துவ ஆராய்ச்சி சபை இயக்குநராகவும் இருந்தவர். தமிழ்நாட்டில் பிறந்து இந்தியாவின் முக்கிய முக்கிய ஆளுமையான திருமிகு சௌமியா சாமிநாதன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் மிகவும் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாமா? இங்கே இந்த மேடையில் இவ்வளவு முக்கியமான பெண்கள், சாதனை படைத்த பெண்கள் வந்து விருதுகள் வாங்கும்போது இதை நான் இங்கே இருந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறேங்கும் போதே எனக்கு ஒரே புல்லரிக்குது. ஸோ கண்டிப்பாக அனைவரும் பெரிய கரகோஷங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். அடுத்ததாக கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் என்டர்பிரைசஸ் லிமிடெடின் நிர்வாக துணைத் தலைவராக பல ஆயிரக்கணக்கானவர்கள் அணுகக்கூடிய மருத்துவமனையை நடத்தி உலகளாவிய தலைவராக விளங்குபவர். 10,000 மருத்துவமனைகள், 6,000 கிளினிக்குகள், 2,500 டெலிமெடிசின் மையங்கள், உலகத்தின் ஒருங்கிணைந்த சுகாதார வல்லுநர் டாக்டர் பிரீதா ரெட்டி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய கரகோஷங்கள்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நன்றி. அண்ட் அடுத்ததாக இந்திய தொழில் கூட்டமைப்பு தென்மண்டல தலைவர், CII Tamil Nadu தலைவர், காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன் பிரிவின் அறக்கட்டளை உறுப்பினர், சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் நிர்வாக இயக்குனர் திருமிகு ஆர் நந்தினி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெரிய கைத்தட்டல்கள். நன்றி.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே.
நன்றி. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் சட்டமன்ற மக்கள் பணியாற்றியவர், SIIT மகளிர் கல்லூரியின் நிரந்தர உறுப்பினர், தற்போதைய தலைவர், தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் முதல் பெண் தலைவராகியதோடு பல முக்கிய பதவிகளை வகித்து செயலாற்றிய அம்மையார் பதர் சையத் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
கை தட்டலாமா? பெருசா இப்ப தட்டலாம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. சட்ட வல்லுநராக தன்னை உயர்த்தி கொண்டவர், நீதித்துறையில் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி பல்வேறு தீர்ப்புகளால் சமூக நீதியை நிலைநாட்டியவர், உயர்நீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை பதிவாளராக சிறப்புற பணியாற்றியவர் செல்வி ஆர் மாலா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி. தமிழ் பெண் எழுத்தாளர்களில் மிக முக்கிய படைப்பாளியும் சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் என்று தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பெருமை சேர்த்த எழுத்தாளர் இந்துமதி அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாமா இந்துமதி அம்மாவிற்கு?
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி, நன்றி அம்மா. அடுத்ததாக 75 வயதிலும் இறைமேன்மை காக்கும் பெண் முனிவர், தமிழ் சைவ பேரவை அறக்கட்டளை நிறுவனர் என அறவாழ்வு காக்கும் அம்மையார் சிவஞான மா கலையரசி நடராசன் அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். பெருசா கைத்தட்டலாம், பத்தாது.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே, வெல்க.
நன்றி அம்மா, நன்றி. 75 வயதில் இவ்வளோ விஷயங்கள் வந்து சாதனை படைத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே இவங்க வந்து ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் ஒரு மிகச்சிறந்த உந்துதலாகவும் தான் இருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக
P Susheela madam வராங்க.
அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒருத்தங்க, திரை இசை பின்னணி பாடலில் முன்னணி பாடகராய், திருக்கோயில் தெய்வீக பாடல்களில் நாத வாணியாய், இந்திய அரசின் உயரிய பத்மபூஷன் விருதும் 5 முறை திரை இசை பாடலுக்கு தேசிய விருதும், பல மொழிகளில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி பல்வேறு விருதுகளை பெற்ற தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து தேவகான குயில் அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும் P Susheela அம்மா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
பெரிய பெரிய கைத்தட்டல்கள் கொடுத்துடலாம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
அம்மா நன்றி. நீங்க எங்களோட இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த தேன் குரல்ல நாங்கெல்லாம் வந்து மயங்கி கிடக்கிறோம், இன்னும் மீளவே முடியாது அதுலேருந்து, அந்த மயக்கத்திலிருந்து. மேம் ஒரு குரூப் போட்டோ மட்டும் மேம். ஸோ நன்றி. அடுத்த விருது தனி மனித ஒழுக்கத்தையும் சமூக எழுச்சியையும் பேசி வரும் உலக புகழ்பெற்ற மேடை ஆளுமை, தமிழ் இலக்கியத்தை விரும்பி படித்து மேலும் சாதனை படைத்து வரும் இவர் உலக சொல் அரங்குகளில் இயங்கி வரும் தமிழ்நாட்டின் அடையாளம் பேராசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு சூரிய மகள் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.
நம் சூரிய தாய் durga stalin, திருமதி durga stalin அவர்கள் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு அவரது விருதினை வழங்குவார்.
சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க. சூரிய மகளே, சூரிய மகளே, சூரிய மகளே வெல்க.